திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசிக்கு ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். துலா ராசிக்கு ஏதாவது ஒரு வழிவகையில பணம் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக பணம் வரவு உண்டு. அடுத்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போறார். துலா ராசிக்கு அவர் உங்களுக்கு சுக்கிரன் எட்டாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப எட்டாம் அதிபதி மறைய போகிறார். அப்ப எட்டுக்குடையவர் மறைந்தாலும் விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது. நிச்சயமாக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் வீட்டிலேயே இருக்காரு. ரெண்டு கூடையவர் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக குடும்பம் அமையும், திருமண வரன் தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமண ஸ்தானத்தை குறிக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழிவகைகள் காசு பணம் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய வாக்குக்கு மறு வாக்கு இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்க பேசுறது எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமா இருந்த இத்தனை நாளா இப்ப வக்ர நிவர்த்தியாகி ஏழாம் வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்ப ஆறாம் அதிபதி மற்றும் மூன்றாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது ஏதாவது ஒரு வழியில பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நோயோ நொடிகளோ இந்த வக்ர நிவர் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் கூட இப்ப எல்லாமே அது சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. பொதுவாக குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இத்தனை நாள் வக்ரமாக இருந்ததுனால கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருந்திருக்கலாம். இப்போ குரு வக்ர நிவர்த்தியாகி ஒரு ராசியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கும்பொழுது அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் தொடர்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் லாபங்கள் குறைவாக வரலாம் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் இது தீர்த்த யாத்திரை, ஆன்மீகம் ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கார். பதினேழாம் தேதிக்கு மேலே நான்காம் வீட்டுக்கு வருவார். பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுதும் அடுத்து நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.